கடந்த வெள்ளியன்று ஓணம் பண்டிகை ரிலீசாக மலையாளத்தில் வெளியான படங்களில் mohanlal பிரியதர்சன் கூட்டணியில் உருவாகியிருக்கும் ஒப்பம் படம் பாக்ஸ் ஆபிஸில் முதல் இடத்தை பிடித்திருப்பதாக தெரிகிறது. இந்த படத்தில் கண் பார்வையற்றவராக மிக அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார் mohanlal. அதனால்தானோ என்னவோ இந்த படம் ரிலீசாவதற்கு முன்பே சூப்பர் ஸ்டார் ரஜினியும், ரிலீசான மறுநாளே அஜித்தும் இந்த படத்தின் சிறப்பு காட்சியை விரும்பி பார்த்துள்ளனர். இப்போது மூன்றாவதாக உலகநாயகன் கமலும் இந்த படத்தை பார்த்துவிட்டார். உடனே பிரியதர்சனை அழைத்து பாராட்டியும் தள்ளிவிட்டார். குறிப்பாக பார்வையற்றவராக நடித்துள்ள மோகன்லாலின் அற்புதமான நடிப்பு கமலை அசத்தி விட்டது. இத்தனைக்கும் ராஜபார்வை படத்தில் பார்வையற்றவராக நடித்தவர்தான் kamal. இப்போது இந்த படத்தை பார்த்ததும் இதன் தமிழ் ரீமேக்கில் தானே நடிக்க விரும்புவதாக பிரியதர்ஷனிடம் சொன்னார் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே மோகன்லாலின் திருசியம் பட ரீமேக்கில் நடித்து வெற்றி கண்ட kamal இந்த படத்தில் நடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என நான்கு மொழிகளிலும் ரீமேக் செய்யக்கூடிய அருமையான சைக்கோ த்ரில்லர் தான் இந்த ஒப்பம்.